ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக என்று வாழ்த்துவது பார்வையற்றோர் மத்தியில் கிறிஸ்துவின் பணியில் மதுரை மார்க். இந்த நாள் இனிய நாளாக இருக்க, ஆசீர்வாதத்துக்குரிய நாளாக இருக்க, பாதுகாப்பு தரும் நாளாக இருக்க கர்த்தர் நமக்கு துணை செய்வாராக. இந்த நாளிலே ஆண்டவருடைய வேத வார்த்தை லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 4வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நான் ஏற்ற காலத்திலே உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனை தரும், வெளியில் இருக்கிற மரங்களும் தங்கள் கனிகளை கொடுக்கும். ஆண்டவர் சொல்றாரு, ஏற்ற காலத்துல உங்களுக்கு நான் மழையை பெய்ய பண்ணுவேன், பூமி உங்களுக்கு வேண்டிய ஆகாரத்துக்குரிய உங்களுடைய வாழ்வாதாரத்துக்குரிய பலனை கொடுக்கும், வெளியில் இருக்கிற மரங்கள் கூட கனிகளினால உங்களை திருப்தியாக்கும், உங்களுடைய தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்யத்தக்கதாக வெளியில் இருக்கிற மரங்களும் உங்களுக்கு கனிகளை கொடுக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்படின்னா என்னது? நம்முடைய வாழ்க்கையில என்ன ஆசீர்வாதம் தேவைப்படுகிறதோ, எப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் முன்னேற வேண்டிய காரியங்கள், நம்முடைய வாழ்க்கையில சில தடைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் மாற்றங்கள் பெற வேண்டும்னா அது ஏற்ற காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஏற்ற காலத்துல நான் உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன்னா, அப்ப ஏற்ற காலத்துல நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை வாய்க்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்டவன்? அதனதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற கர்த்தர். அதனதின் காலத்தில் எந்தெந்த காலத்தில் எதை செய்யணுமோ அதை அப்பப்போ கரெக்டாக செய்து நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் அவர். ஒருவேளை நம்முடைய திருமண காரியங்கள் இருக்கலாம், பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள் இருக்கலாம், அல்லது குழந்தைக்காக காத்திருக்கிற சூழ்நிலை இருக்கலாம். இதுல எல்லாம் ஆண்டவர் ஏற்ற காலத்துல அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவேன்றாரு. ஒருவேளை நம்முடைய வேலையில ஒரு முன்னேற்றம் தேவைப்படலாம், ப்ரொமோஷன் தேவைப்படலாம், நம்முடைய ஒரு தொழில் துவங்குவதில் ஒரு காரியம் இருக்கலாம். இதெல்லாம் நிறையா காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில தினந்தோறும் சந்தித்து வர்றோம். அந்த சந்திக்கிற காரியங்கள்ல நமக்கு ஆசீர்வாதம் வரும் வரைக்கும், நம்ம ஏற்ற காலம் வரும் வரைக்கும் காத்திருக்க வேண்டும் கர்த்தர் சொல்றார். அப்ப கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் பலனை வீட்டில் இருக்கிற ஆசீர்வாதங்களும் வெளியில் இருக்கிற ஆசீர்வாதங்களும் வரும் வரை காத்திருக்க வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும். நம்ம மற்றவர்களை பார்த்து எரிச்சலாகாம நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறதுல மகிழ்ந்து சந்தோஷமா இருக்கிற போது நம்ம எப்ப அந்த சந்தோஷத்தை பூரணப்படணும்னு ஆண்டவருக்கு தெரியும். அப்ப நமக்கு நிறைவான ஒரு சந்தோஷத்தை கொடுத்து குறைவில்லாமல் அவர் காக்கிறவர். அவர் ஏன்னா அவர் குறைவானவர் எல்லாமே மாற்றுகிறவர். நிறைவானவர் வருகிற போது குறைவெல்லாம் ஒளிந்து போகும். அப்ப அந்த காலம் வரை வரை நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்க வேண்டும். அது சொல்றாரு, அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினாலே உங்கள் கவலையெல்லாம் விசாரிக்கிறவராக இருக்கிறார். அதனால அவருடைய பலத்த கரத்தின் கீழே அடங்கி இருக்கணும். அந்த ஏற்ற காலம் வர வரைக்கும் நம்ம அந்த பலத்த கரத்தின் கீழே அடங்கி இருக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். அதனால நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தேவைகள் எத்தனையோ இருக்கலாம். அந்த காரியம் சந்திக்கும் வரைக்கும், அந்த காரியத்துல நமக்கு ஆண்டவர் கை கொடுக்கிற வரைக்கும் காத்திருப்போமானால் நிச்சயமாகவே கர்த்தர் செய்வார். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப அப்படி காத்திருப்போம், கர்த்தரிடத்துல பெரிய காரியத்தை எதிர்பார்ப்போம். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஏற்ற காலத்துல மழையை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனை தரும், வெளியில் இருக்கிற மரங்கள்லாம் தங்கள் கனிகளை கொடுக்கும்னு சொன்னீங்க. நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஏற்ற காலம் வரை வரைக்கும் நாங்கள் காத்திருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எங்களுடைய காரியங்கள்ல நிறைய தேவை இருக்கிறது, எங்களுடைய வாழ்க்கையில நிறைய தேவை இருக்குது. அதை சந்திக்கும் வரைக்கும் நாங்கள் பொறுமையோடு காத்திருந்து பூமி தன் பலனை கொடுக்கறது வரைக்கும், வெளியில் இருக்கிற மரங்கள்லாம் தங்கள் கனிகளை கொடுக்கிறோம், காத்திருந்து அதில் நாங்கள் திருப்தியாக இருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த நாளின் காரியங்கள் எல்லாம் பொறுப்படுத்திக் கொள்ள, பயணங்கள், ஊழியங்கள், கையின் பிரயாசங்கள், அனைத்து விதமான முயற்சிகளிலும் கர்த்தருடைய ஆலோசனை, உடைய வழிநடத்தல் இருக்கும்படியாய் கூட நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோப்பா. இந்த வார்த்தையெல்லாம் நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் அதை காத்துக்கொண்டு அதில் வரக்கூடிய ஆசீர்வாதங்களுக்கு பொறுமையோடு இருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. எல்லாவற்றையும் உம்முடைய பாதம் வைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அந்த ஏற்ற காலம் வர வரை காத்திருப்போம். கர்த்தரிடத்துல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நன்றி உறவுகளே, நன்றி.